நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வாக்குப்பதிவு குறைந்து போனது யாருக்கு சாதகம்? யாருக்கு சாதகம் சொல்லுங்க? யாருக்கு சாதகம்? மக்களுக்கு சாதகம். மக்கள் விழித்து கொண்டார்கள் என்று பொருள். ஆமாம், இன்னும் பயங்கரமாக குறைஞ்சிருக்கணும். நான் பாருங்க ஓட்டே போடல. சி, நான் ஓட்டே போடலங்க. நான் ஓட்டே போடல. ஐயோ, நான் தேச துரோகியா? பா, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். என் ஓட்டை கள்ள ஓட்டு கூட யாருனா போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கள்ள ஓட்டை நான் அப்போ அதுவும் தவறு. இப்படிப்பட்ட தவறு. ஏ பிள்ளைங்களா, சின்ன பிள்ளைங்களா, எட்டு வயது பையன் அடுத்த அடியை நீ எடுத்து வைக்கும்போது சிந்தி உன்னை கொன்று துண்ணத்துக்கு உங்கள் அப்பா அம்மா அம்மா அரசாங்கம் அரசாங்கம் எல்லாம் காத்துனுக்குது. டேய் சின்ன பையன், இந்த உலகம் ஒன்றுதுடா, காப்பாத்துடா, உஷாராயிடுறா, ஓட்டம் போடாதீங்கடா. ஏழு சகோதரி மாநிலங்களில் எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குப்பதிவு. தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக ஓட்டு போட்ட அந்தமான் ஆதிவாசிகள். பாருங்க, அந்தமான் ஒரு போல இருக்குது. ஒரு அந்தமான் அந்தமானில் வந்து ஒரு ஆறு வகையான ஆதிவாசிகள் இருக்காங்க. அது சென்டினல்னு ஒரு குரூப் இருக்குது. கிட்ட போ கிட்டதான் போக முடியாது, ஆறு கிலோமீட்டருக்கு அம்பாலே அம்புலன்ஸ் சாவ வச்சு போட்டுருவான். அப்படிப்பட்ட ஆதிவாசிகள் முதல்வன் படம்னு ஒரு படம், அர்ஜுன் கிளைமாக்ஸில் சொல்லுவார், என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டு இல்லைடான்னு. அந்த மாதிரி இல்லை பாவிங்க, ஏன்னா இயற்கை ஆதிவாசிகள் தங்கம் வெள்ளி இல்லி கனிமங்கள் தனிமங்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து வந்தீங்க. உங்கள் உள்ள பூந்து உங்களை வரைக்கும் தான் இது வரைக்கும் தட்டாமல் இருந்தானுங்க. தங்கத்தை இங்கத்தை வெள்ளி கிள்ளி வெட்டி வெட்டி எடுக்கிறதெல்லாம் பாதுகாத்து வந்தீங்க. இப்போ நீயும் அப்படி ஆகிட்டியா? அட பாவிங்களா பாவிங்களா, ஏன்டா அப்படி கெட்டு போயிட்டீங்க? கண்காணிப்பு கேமராக்களுடன் தமிழகத்தில் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு மூணு அடுக்கு பாதுகாப்பு. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். சத்யபிரதா சாகு சார், சத்யபிரபு சார் தலைமை அதிகாரி அவர்களே, இந்த துபாயில் பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் வெட்டிங் பண்ணிவிட்டு அதெல்லாம் நாலு கோடி அஞ்சு கோடி ரூபா காரெலாம் அப்படியே தண்ணியில் போயிடுச்சு சார். நம்ம நம்ம ஊரில் அதை எங்கேயாவது பண்ணுறாங்க, ஒரு பதிமூணு நாட்டில் பண்ணுறாங்களாமா க்ளவுட் சீடிங் பண்ணுறாங்க. அதான் சார் மேக விதை. இங்கே பண்ண சொல்லுங்கள் சார். சார் மலத்துக்கு எதுக்கு பாதுகாப்பு? ஆ, கள்ள ஓட்டு போட்டிருப்பான், இல்லை திட்டு ஓட்டு போட்டிருப்பான், இல்லை பெட்டியில் அவனே கையை குத்திருப்பான், இல்லை காசை வாங்கிட்டு ஓட்டுக்கு போட்டிருப்பான். மலம் பீ அதுக்கு போய் ஒரு பாதுகாப்பா? அது மூணு அடுக்கு பாதுகாப்பா? விட்டுடுங்க சார், க்ளவுஸ் சீடிங் பண்ணுங்க சார். அப்படி சார் நாலு கோடி ரூபா அஞ்சு ரூபா காடு எல்லாம் இல்லை துபாயில் பைசா ஏலமா ஓட்டு பெட்டியா விட்டு தள்ளுங்க சார். இந்த தண்ணியில் அடிச்சு போட்டோம், தண்ணியில் அடிச்சுட்டு போட்டு சார் முடிச்சு விட்ருங்க சார் இந்த உலகத்தை. ஏப்பா உலக நாடுகளே எல்லாம் க்ளவுட் சீடிங் பண்ணுங்கப்பா, அந்த உலகத்தை முடிச்சு விட்ருங்கப்பா. மாநில எல்லைகளில் கண்காணிப்பு தொடரும்.
தமிழக உள் மாவட்டங்களில் பறக்கும் படை சோதனை நிறுத்தம். ரூபாய் ஐம்பது ஆயிரத்துக்கு மேல் கொண்டு செல்ல தடை இல்லையா? ஏய் தம்பி, ரூபாய் எவ்வளோ வேணா எடுத்துகிட்டு போட்டாங்க போல இருக்குது. எதுவும் உள்ள உள் மாவட்டன்றா வெளி மாவட்டம் எவனாவது எதையாவது எடுத்துன்னு போட்டு சாவட்டும். டேய், மனுஷனுக்கு சோறு துணி படுக்கிறது தாத்தா பார் ஜாலியாக இருக்கிறான்ல, இந்த மாதிரி இது போதும்டா. ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குதுடா, ஐம்பதாயிரம் ரூபாய். சரி அது விட்றா. இந்த உலகம் ஒன்றுது. இந்த உலகத்தை ஆள பிறந்தவன் நீ, இந்த உலகத்தை காப்பாற்ற பிறந்தவன் நீ, இந்த உலகம் தீய பாதைகளில் செல்லாமல் அதை தடுத்து நிறுத்தி உயர்த்தி காட்டுபவன் நீடா. இலை சின்ன பிள்ளைங்கள, இளைஞர்களை நீங்கள் தான் அழிச்சிட்டானுங்களா அவங்க அப்பங்க அப்பெல்லாம் பாவம். அம்மா அப்படியே பொண்டாட்டி எல்லாம் பொண்டாட்டி பெற்ற பிள்ளைங்கள்லாம் மாமியார் கொண்டு போய் விற்கிறான்டா. கேவலம் பண்ண வேண்டாம். அந்த உலக உலகத்தை காப்பாற்றுடா ப்ளீஸ், அந்த உலகத்தை காப்பாற்றுடா. இந்த உலகம் உன்னை நம்பி இருக்குடா. அவங்க அப்பா ஆத்தாலாம் நம்பி இருக்கா. கிழ பசங்க சாவ போகிறானுங்க, நீ காப்பாற்றுறா உலகம். வெங்கையா நாயுடுவுக்கு பத்மபூஷன் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருபத்தி நாலு ஆயிரம் ஆசிரியர்கள் பணி நியமனம் ரத்து, கொல்கத்தா ஹைகோர்ட்டு அதிரடி உத்தரவு. ரைட், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. Venkaiah Naidu please thank you okay உங்களுக்கு. ஆமாம், ஏன்னா சத்ததுக்கு அப்புறம் தான் அவன் எல்லாமே அவார்டெலாம் கொடுப்பாங்க. எதுவுமே இப்போ உயிரோடு இருக்கும்போதே கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி, என்ன கணக்குன்னு தெரில. ஆமாம், அதுக்கப்புறம் இந்த இருபத்தி நாலு ஆயிரம் ஆசிரியர்கள் பணி நியமனம் ரத்து ஏன்? குழந்தைகள் படிக்க வேண்டியவர்கள், அறிவுடன் சிறப்புடன் இந்த உலகத்தை ஆள வேண்டியவர்கள், அவர்களுக்கு கல்வி முறையாகட்டும் எந்த துறையிலையும் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர் எவராக இருந்தாலும் இந்த எல்னினோ லானினோ லோனினோ எல்லா நினோ ஆண்டும் உங்களை சுக்குநூறு அடித்து நொறுக்கிடும் சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டேன், குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த வேலையும் செய்யலாமா, எலான் மஸ்காக இருந்தாலும் சரி, ஏசுநாதா இருந்தாலும் சரி, இயற்கை உங்களை பொடி பொடியாக நசுக்கிடும். பார்த்துக்க, குழந்தைங்க தான் இந்த உலகத்தின் செல்வங்கள். பவுனுக்கு ரூபாய் முந்நூற்றி இருபது குறைவு. தங்கம் விலை ரூபாய் ஐம்பத்து அஞ்சு ஆயிரத்துக்கு கீழ் வந்தது. அப்புறம் வியூவர்ஸ், இந்த தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது இந்தியா தான். இந்தியா முதலிடத்தில் அவங்க தான் இருக்காங்க. தங்கத்துடைய விலை நிர்ணயிக்கக்கூடிய இடம் லண்டன். அங்கே தான் அவருடைய விலை நிர்ணயிக்கப்பட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு பசங்க எல்லாம் இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டு அதை பத்திரம் பண்ணி விலை ஏற ஏற விற்பாங்க. அதை விட்டுட்டு அது தேவையில்லை. பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஏழு வகையான கனிமங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், தங்கம், வெள்ளி, தகரம், புத்தள கித்தலை, பாதரசம், இந்த மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இப்போ எங்கேயுமே கிடையாது. எந்த காட்டுக்குள்ளாரையும் ஆமாம், தேக்கு மரம், கீக்கு மரம், அந்த மரம், சந்தன மரம், அப்புறம் இன்னும் இன்னொரு வுட்டு ஒன்று இருக்குது, ரெட்டு வுடா, எல்லாத்தையும் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லை. இப்போ இனிமேல் இருக்கிறதெல்லாம் பேரிடர், சுனாமி கினாமி, பெருவெள்ளம் எல்லாம், அப்புறம் பேங் பிக் பேங், உலகம் வெடிச்சது பற்றி அப்படி தான். அதனால் இந்த துட்டு சேர்க்கறதெல்லாம் விட்டுரு, துட்டு வேணாம், தங்கம் வேணாம். ம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய என்னது டூ ஜி வழக்கு தீர்ப்பில் திருத்தம் கோரி மத்திய அரசு மனுவம். என்ன உள்ளே போய் படிச்சு கருமை அளவு என்ன தருறங்க இது? ஏங்க நான் அந்த பேப்பர் படிக்கிற பழக்கம் எனக்கு எதுங்க வந்து சின்ன பிள்ளையிலேருந்து கருமம் இந்த பேப்பர் படிக்கிற பழக்கத்தை வந்து எழவு பன்னெண்டு வருஷமாக இந்த எழவு செய்தியை பார்த்து பார்த்து மண்டை காஞ்சி போகுதுங்க. கருமம். கோர்ட் இருக்குதா, நீதிபதி இருக்கிறாங்களா? அந்த நீதி தேவதை வேற கண்ணை காட்டிக்கிட்டு மயிரை புண்ணின்னு இருக்குது. என்ன பூ பன்னெண்டு வருஷம் ஆடையாக ராத்திரி கல்யாணம் கட்டுறாங்க. மறுநாள் நாள் பொண்டாட்டிக்கும் வேணாம் பார்த்துக்கிறது, திருமண வாழ்க்கை வேணாம், கடன் வாழ்க்கை வேணாம், புள்ள பக்கம் வேணாம், அது வேணாம், நல்லதனமாக பிரிஞ்சு அவங்க போயிடுறாங்கங்க. ஆனால் அந்த கருமம் செய்தி பன்னெண்டு வருஷமாக நானும் தினமும் பேப்பர் படிக்கிறேன். தினம் கருமம் என் தலை வலிக்குது. ஏதாவது யாராவது தீர்ப்பு கீர்ப்பு சொல்லி முடிச்சு விடுங்க. சரி. Hi my dear board board papers, time ஆச்சு. This is my camera. ஆமாம், ஆ நான் ஒரு இருபது வருஷமாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். சி I have a நம்ம டெலி லென்ஸ் என்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, this is macro. இந்த லென்ஸ் பேர் வந்து மேக்ரோ. நான் தான் வச்சுன்னு இருக்கேன், வேறு யாருக்கிட்டையும் இது இருக்கா எனக்கு சில தெரில. மேக்ரோ அதான் இந்த எறும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ராகன் ஆண்ட் மாதிரி காட்டலாம், கரப்பாம்பூச்சியெல்லாம் பெருசு பெருசாக காட்டலாம். ஸோ ஒன்று ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அதை கிளம்பிட்டேன். ஸோ அதனால் வீடியோ முடிவு போகிறேன். எனக்கு வயசாகிடுச்சு. சின்ன வயசில் வந்து பாம்பு இருக்குதுல்ல, பாம்பு படம் எப்படி எடுக்கும், நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி உழுந்து உளுந்து எடுப்பேன். ஏதாச்சும் வீடியோஸ் எவ்வளோ எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ வயசாகிடுச்சு, இப்போ என்னால் முடியல. சரி, anyway I have no I have a time, I don't have a time. So இன்றைக்கி நான் போயிட்டு வரேன். See, this is my camera, my lovely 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 camera. Okay, thank you.